Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Praise the Lord. May the Lord bless you.
அன்பு பிள்ளைகளே, இந்த ஆறுதலின் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்கள் சகோதரன் டிஎம்எஸ் உங்களை வரவேற்கிறேன்.
Beloved children of God, I invite you all to the program Aruthalin NeramMessage.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நல்லவர்.
Our Lord Jesus Christ is good.
அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நமக்கு உதவி செய்ய வல்லவர்.
Whenever you call upon Him, He is able to help you.
எதுக்கும் கவலைப்படாதீங்க, உற்சாகமாக தைரியமா இருங்க. இயேசு உங்களுக்காக உயிரோடு இருக்கிறார்.
Do not worry about anything because Jesus is there for you. He is alive.
இன்று சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கை நாம் தியானிக்க போகிறோம்.
We are going to meditate on Psalm one thirty-six, twenty-three and twenty-four.
ஹல்லேலூயா. இந்த தாவீதின் சங்கீதங்களை நாம் வாசிக்கும் பொழுது ஒரு புதிய உற்சாகம் பிறக்கிறது, நம்பிக்கை பிறக்கிறது, தைரியம் பிறக்கிறது.
Hallelujah. You know, whenever we read Psalmist David's Psalms, we always face a new faith. There arises a new wonder. There arises a new trust in our life.
இங்கே பாருங்க, சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்றுல சொல்கிறார், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
In Psalm one thirty-six, twenty-three, it is said, Who remembered us in our low estate, for his mercy endureth forever.
நம்முடைய தாழ்விலே நினைக்கிற ஒரு தெய்வம் உண்டு.
There is a God who is ready to remember you at your low estate.
நீங்களும் நானெல்லாம் அப்படி கொஞ்சம் ஹை லெவலில் இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை தேடி நிறைய வருவாங்க, அந்த ஸ்டேட்டஸ்க்குரிய மக்கள் வருவாங்க, ஹலோ பிரதர், ஹலோ சிஸ்டர் அப்படிம்பாங்க. அதே நீங்கள் தாழ்ந்து போயிட்டால் ஒருத்தரும் வரமாட்டாங்க.
You know, whenever you are in a high estate, people will come to you to say, hi brother, hello brother, hello sister, how are you? Because you have everything that you want. But when you go to a low status, then there will be no one to inquire about you.
ரெண்டாவது, நம்முடைய நிலைமை தாழ்ந்து போனால் நம்மளே மற்றவங்களை விட்டு ஒதுங்க ஆரம்பிச்சிடணும்.
And also, secondly, whenever we go to a small lower esteem or low status, then we separate ourselves, isolate ourselves from others.
நம்முடைய தாழ்விலே நம்ம ரொம்ப கொஞ்சம் கஷ்டத்தில் இறங்கிட்டோன்னா குடும்பத்தில் கூட இருக்கிறவங்களே மதிக்க மாட்டாங்க.
You know, if we face poverty, then even our own family members will not respect us.
அவங்க நம்மளை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டுருப்பாங்க. இவன் இந்த மாதிரி இப்படி பண்ணால் அதனால தான் இப்படி ஆயிட்டான், அதனால் அந்த மாதிரி செஞ்சதுனால இப்படி கஷ்டப்படுறான்னு நம்மை குறித்து ஒரு குரூப் பேசிகிட்டே இருக்கும்.
<laughs> You know, our family members will start, uh, researching about us, saying that he did that, that is why he's facing poverty, he did this, that is why he's losing money and all. They will talk backbite about us.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்.
Lord Jesus Christ said, Blessed is he that suffereth, for they shall be comforted.
இயேசு சொல்கிறாருங்க, யார் நம்ம யாரை பாக்கியவான் நம்ம நினைக்கிறோம்? பெரிய வீடு, காரு, பணம், நகை இருந்தால் அவங்கள பாக்கியவான்கள் சொல்கிறோம்.
You know, who do we think to be blessed? Those who have big, uh, car and a great house, them we think to be blessed.
ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், துயரப்படுகிறவர்களெல்லாம் பாக்கியவான்கப்பா, அவங்க ஆறுதல் அடைவார்.
But Lord Jesus Christ is saying, blessed is that everyone who is very poor, who is humble, they shall be comforted.
உனக்கு வருகிற துயரங்களும் உனக்கு வருகிற தாழ்மையான சூழ்நிலைகளையும் உன்னை சுற்றி இருக்கிற மக்கள் எப்படி நேசிக்கிறார்கள் என்பதை உனக்கு காட்டுகிறது.
You know, whenever you are in a low esteem, it shows the people around you, how true are they to you, how much do they love you.
உன்னுடைய தாழ்வுகளும் துயரங்களும் உனக்கு அதிகமாய் கடந்து வரும் பொழுது உன்னுடைய குடும்பத்தார் உன்னை குறித்து என்ன நினைக்கிறார்கள் என்பதை உனக்கு காட்டுகிறது.
And when you face troubles, when you face, uh, circumstances where you are at low esteem, it shows how your family member treat you.
உன்னுடைய தாழ்மை, நீ தாழ்ந்து போகும் பொழுது உன் வாழ்க்கை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கீழே இறங்கி நீ ஒன்றுமில்லாமல் ஆகும்போது தான் உண்மையாய் உன்னை நேசிக்கிற நண்பர்கள் யார் என்று உனக்கு புரியும்.
You know, step by step, when you lower down, when you are at your low esteem, then you understand who is your true friend.
பிரியமானவர்களே, தாவீது சங்கீதத்தில் ஒரு இடத்துல அறிக்கையிடுகிறார், செத்தவனைப் போல நான் எல்லாராலும் மறக்கப்பட்டேன் என்று.
You know, the psalmist David, he is proclaiming, like a dead man, everyone forgot me.
சங்கீதம் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டிலே தாவீது விதமாய் சொல்லுகிறார்,
In Psalm thirty-one twelve, he is saying so.
நான் செத்தவனைப் போல எல்லாராலும் மறக்கப்பட்டேன்.
You know, there he is ardently saying, like a dead man, I have been forgotten.
எப்படிப்பட்ட தேவ மனிதன் வார்த்தை சொல்வான் என்று சொன்னால் அவனுடைய உள்ளம் எவ்வளவு உடைந்திருக்கும் பாருங்க.
So remember, if he is saying such a thing, how much more his heart would have been broken.
Jesus. அன்பு மகனே, மகளே,
Beloved children,
நீ இப்படிப்பட்ட நிலையிலே காணப்படுகிறாயா?
when are you in these circumstances?
உன்னை விட்டு எல்லாரும் போய்விட்டார்களா?
Might be people have left you.
உன்னுடைய பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி உன்னை விட்டு அநேகர் விலகி விட்டார்களா?
Uh, do you think you have faced loss in your business and that's why people have left you?
எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் கோயம்புத்தூரில் ஹஸ்பண்ட் நல்லா பிஸ்னஸ் பண்ணும்போது எல்லாரும் கூட இருந்தாங்க, நல்லா சாப்பிட்டாங்க, என்ஜாய் பண்ணாங்க.
You know, uh, in a place I know a person where he was doing a great business at that time. Many people were with them. Uh, they were together. Uh, they lived a very happy life.
ஒரு அவருக்கு ஒரு கஷ்ட காலம் வந்தது, எல்லாம் லாஸ் ஆச்சு, எல்லாம் இழந்து ஒரு டூ வீலர் கூட இல்லாமல் பரிதாபமாக பஸ்ஸில் போகக்கூடிய சூழ்நிலையிலே கடந்து வந்தார்.
And there he started facing loss. He lost everything that he had in his business, in his family, and he lost everything in such a circumstances. He did not have a two-wheeler to travel, and he uh, used to travel by public transports.
என்ன நடந்துச்சு தெரியுமா?
Do you know what happened?
அவர் மனைவி பிள்ளைகளை கூட அவரை விட்டு போய்விட்டார்கள்.
His wife and his children left.
இந்த மனிதன் வீட்டிலே தனிமையாய் கிடந்தான்.
This man was all alone by himself at home.
பல ஆண்டுகள் தனிமையாய் கிடந்தார். ஒரு பெரிய முதலாளியாக இருந்தவர் பல வேலைகளை செய்தார். ஒரு ரெண்டு மூணு வருஷம் அப்படியே போச்சு.
You know, he is a person who was a great, uh, businessman, uh, but for two to three years, he, he was all alone. He had nobody to be with him.
நான் அவருக்கு ஜெபிக்கிறேன்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்க ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்டயே வந்து சொன்னாங்க,
Everyone knows that I pray for him. His relative and his friends came to me and they said,
அவ்வளோதான் பிரதர், இவரெல்லாம் மேலே வர்றது கஷ்டம், பொண்டாட்டி பிள்ளைங்களை வாழ வைக்கிறது கஷ்டம், அது ஒன்றும் இல்லை சார், அந்த ஆளுக்கு அவ்வளோதான் சார் அவர் லைஃப் அப்படின்ட்டாங்க.
they said, that's all, sir, that's all, brother. This is it. His life is all done. He cannot manage his, uh, family life. He cannot take care of his own family. That's all. His business is done. His family is done. His life is done.
Car இருந்தால் மதிக்கிற குடும்பம், ஸ்டேட்டஸ் இருந்தால் மதிக்கிற குடும்பம், காரும் ஸ்டேட்டஸும் ஒரு பணக்காரன் அந்தஸ்து இருந்தால் வருகிற பழகுகிற நண்பர்கள் கூட்டமெல்லாம் அவரை விட்டு விலகிவிட்டது.
You know, those family who used to come and be with him, enjoy with him when he had car, when he had big status, when he had big house, that family and those friends left him when he was in distress.
கர்த்தருடைய வேளை வந்தது.
And in this low esteem, the, the time of God came.
தேவன் அவரை நினைத்தருளினார்.
God thought about him.
தாழ்விலே தேவன் அவரை நினைத்தார்.
God remembered him in his low estate.
பிரியமானவர்களே, இந்த உலகத்தின் மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கை தாழ்ந்து போகும் பொழுது நம்மை விட்டு விலகி போவது மட்டுமல்ல, நாம் ஒரு மரணத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை சொல்லி சொல்லி நம்மை கொன்று விடுவார்கள்.
You know, my beloved, when we are at our low esteem, not only that people leave us, instead they force people to come to a, uh, circumstances wherein they might feel to end their life.
சங்கீதம் முப்பத்தி ஒன்று பனிரெண்டிலே தாவீது கதறுகிறான், ஐயா ஆண்டவரே, செத்தவனைப் போல எல்லாராலும் நான் மறக்கப்பட்டேன்.
In Psalm thirty-one verses twelve, when you see there, psalmist is crying. He is saying, I am forgotten as a dead man out of mind.
Yes, hallelujah.
Hallelujah.
செத்து போன மாதிரி எல்லாரும் மறந்துட்டாங்கப்பா.
As a dead man, I have been forgotten.
தாவீதின் வாழ்க்கையின் உச்சகட்ட வெறுப்பான வார்த்தை இது.
That is the high word that came out of worriness.
அன்பு மகனே, மகளே, உன் நிலைமை இப்படி இருக்கிறதா?
Beloved sons and daughters, are you in this circumstance?
இந்த சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறாயா?
Are you pushed to this circumstance?
அநேகர் உன்னை விட்டு விலகி போனார்களே.
Have people left you?
கவலைப்படாதே, பயப்படாதே.
Do not worry. Do not worry.
உன் இரட்சகர் இதோ உன்னை தேடி வந்து விட்டார்.
Behold, the Lord who loves you, who saves you, is near you.
ஆமென். உன்னை தேடி இயேசு வந்து விட்டார்.
Amen. God has come in search of you.
ஹல்லேலூயா. ஒரு பழைய பாட்டு, பெருமாள் செய்ய பாட்டு.
Hallelujah. You know, there is an old song for the Beckman song.
என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார்.
என்னை தேடி இயேசு வந்தார், மாற்றி விட்டார்.
அல்லேலூயா நான் பாடுவேன், அல்லேலூயா நான் பாடுவேன், ஆடிப்பாடி மகிழ்ந்திடுவேன், நான் ஆடிப்பாடி மகிழ்ந்திடுவேன். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார்.
இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார்.
உன் வாழ்வு மாறப்போகிறது. உன்னை தேடி இயேசு கிறிஸ்து இந்த செய்தியின் மூலமாய் வந்துவிட்டார். மகனே, வந்துவிட்டார் மகளே. உன் வாழ்க்கையின் டேர்னிங் பாயிண்ட் தான்.
Beloved son, beloved daughter, today Lord Jesus is coming to you. He has come in remembrance of you. Your life is going to change. Today is going to be a turning point in your life.
உன்னுடைய தாழ்வில் நினைக்கிற ஒரு அருகிலே இப்படி நின்று கொண்டிருக்கிறார்.
That God who remembers you at your lowest state is standing next to you.
உன் பக்கத்தில் அவர் நின்று கொண்டிருக்கிறார்.
He is standing next to you.
நம்முடைய தாழ்விலே நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது தாவீது எழுதுகிறார்.
David is writing, who remembered us in our lowest state, for his mercy endureth forever.
இருபத்தி நாலாம் வசனத்துல நம்முடைய சத்துருக்களின் கைகளிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
twenty-fourth verse. And hath redeemed us from our enemies, for his mercy endureth forever.
அன்பு பிள்ளைகளே, மகனே, மகளே, உன் சத்துருவின் கையிலிருந்து இயேசுனை இப்பொழுது விடுவிக்கிறார்.
Beloved children, beloved child, beloved daughter, today God is delivering you from the hands of the enemy.
Hallelujah. உன் சத்துரு எங்கெல்லாம் நீ போய் மாட்டிகிட்டு இருந்தியோ, எங்கெல்லாம் போய் சிக்கிக்கொண்டு தவித்தாயோ, இதிலிருந்து எப்படி விடுபடுவேன் என்று கதறி ஜெபித்தாயோ, அத்தனையிலிருந்து இயேசு இப்பொழுது உன்னை விடுவிக்கிறார்.
Hallelujah. Wherever you were stuck, wherever you were bound, in that places, from that circumstances, God is delivering you right now.
சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு மூன்றிலே தாவீது விதமாய் அறிக்கையிடுகிறார்.
David is proclaiming thus in Psalm one thirty-eight three.
நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று அவரை வாழ்த்துகிறான்.
Here he is proclaiming, saying that, in the day when I cried, thou answered me, and the st- and strengthenest me with strength in my soul.
எவ்வளவு நல்ல தேவன் பாருங்கள்.
See how good our God is.
கூப்பிட்ட நாளிலே மறு உத்தரவு, ரிப்ளை, உடனே பதில் கொடுக்கிற ஒரே தெய்வ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
Amen.
அல்லேலூயா.
Whenever we call, the only God who replies soon is our God, Jesus Christ. Hallelujah.
உன் நிலைமை தாழ்ந்து போகும்போது நீ கூப்பிட்ட யாரும் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
You know, whenever your esteem lowers, people won't think about you.
ஆனால் இங்கே தேவன் கூப்பிட்ட நாளிலே மறு உத்தரவு கொடுக்கும்படி உன்னிடத்தில் கடந்து வந்திருக்கிறார்.
But here, God comes near you when you call.
ஆத்துமாவிலே பலன் தந்து தைரியப்படுத்தினார்.
And He emboldened you so that you are strengthened in your soul.
மகனே, இந்த நிலைமையிலே நீ உயிரோடு இருக்க காரணம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
Beloved son, you are alive now because of Lord Jesus Christ.
மகளே, இந்த சூழலில் நீ உயிரோடு இருக்கிறியே, அது கர்த்தருடைய கிருபை.
Beloved daughter, even among these circumstances, you are alive because of Jesus.
யாருக்கு ஆத்துமாவிலே பலன் இல்லையோ, ஆண்டவர் மேல் நம்பிக்கை இல்லையோ, அவர்கள் தான் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்.
You know, all those who are not emboldened in their soul, that is why they go for suicides.
ஆனால் உன்னுடைய நெருக்கத்திலே உனக்கு ஆத்துமாவிலே பலன் தந்து இது வரைக்கும் உன்னை வைத்திருக்கிறாரே, அந்த ஆண்டவருக்கு நீ நன்றி சொல்ல வேண்டும்.
Even in your distress, God has given you strength and heard all your prayers. You should thank God.
ஏன் ஆண்டவர் உன்னை பார்க்கிறார் தெரியுமா?
You know why God is looking upon you?
சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது மூன்றிலே தாவீது அவருடைய அற்புதமான ஒரு தன்மையை வெளிப்படுத்துகிறார். பாருங்கள்,
In Psalm one thirty-nine verse three, David explains so.
நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும் என்கிறார்.
See, here it is saying, Thou encompassest my path and my lying down and art acquainted with all my ways.
நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்து உள்ளீர், நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்து உள்ளீர், உமக்கு மறைவாய் எங்கே ஓடுவேன், உமக்கு மறைவாய் எங்கே ஓடுவேன்.
படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்து உள்ளீர், எங்கே ஓடுவேன்?
அவர் சொல்றார், மகனே மகளே, நீ தனியாக கிடையாது, நீ அனாதை கிடையாது, திக்கற்றவன் கிடையாது, திக்கற்றவள் கிடையாது. நீ நடந்தாலும் நான் உன் கூட இருக்கிறேன், நீ படுத்திருந்தாலும் நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதே இல்லை. அல்லேலூயா.
My beloved son, my beloved daughter, he is saying, you are not in distress, you are not left behind, you are not fatherless, but I am there with you. I am this, I discern your going out. I am there with you when you're lying down. I am familiar with all your ways.
Amen. உன் வழிகள் எல்லாம் எனக்கு தெரியும்.
I know all your ways.
இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மகனே மகளே, உன் வழியெல்லாம் எனக்கு தெரியும், நீ எங்கே போயிட்டுருக்கிற, என்ன பண்ணுற எல்லாம் எனக்கு தெரியும்.
Jesus Christ is saying, beloved son, beloved daughter, I know all your ways. I know where you're coming and where you're going.
உண்மைங்க, நம்ம நினைக்கிற யாருக்கும் தெரியாது.
It is true.
We think nobody knows our way.
யார் பார்க்க போறா?
Who is think, who is seeing?
என்ன முட்டாள்தனமான சிந்தனை அது.
Think as such a foolish thought it is.
நான் உன் வழிகள் எல்லாம் எனக்கு தெரியும் ஆண்டவர் சொல்றார்.
God is saying, I know all your ways, I'm familiar with all your ways.
மகனே மகளே, உன் வாழ்க்கை எங்கே போயிட்டுருக்கு, நீ எந்த ரூட்டில் போயிட்டுருக்கிற, எங்கே உன்னை காப்பாற்றணும், எங்கே உன்னை திருத்தணும் எனக்கு தெரியும் ஆண்டவர் சொல்றார்.
God is saying, beloved son, beloved daughter, I know all your path. I'm acquainted with all your ways. I know where you should be corrected.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை.
Beloved son, beloved daughter, nothing is hid before God.
பாருங்க, இந்த நூற்றி முப்பத்தொம்போது பதினாலுல
When you read in one thirty-nine Psalm fourteen,
தாவீது ஒரு விஷயத்தை சொல்றாரு.
David is saying one thing.
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன்.
I will praise thee, for I am fearfully and wonderfully made.
நம்ம பிரமிக்கத்தக்க அளவு அவர் நம்மை உண்டாக்கியிருக்கிறார்.
God has made us to a circumstance wherein we are wondered.
உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு.
One of the millionaire faced heart attack.
அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க.
He was admitted in the hospital.
ஒரு பதினஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க.
He stayed there for fifteen days.
ஒரு பெரிய பில் அவர் கையில் கொடுத்தாங்க.
They gave a big bill in his hand.
அந்த பில்லை பார்த்தோன்னே அவர் ஓன்னு கதறி கதறி அழ ஆரம்பிச்சார்.
After seeing that bill, he started crying.
டாக்டர்களுக்கு ஆச்சரியம், என்ன இவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் இந்த பில்லை பார்த்து அழுகிறாரே அப்படின்னு ஒரு டாக்டர் மெல்ல போய் கேட்டார்.
You know, doctors were astonished, and one of the doctor, uh, he thought, such a big millionaire he is, and why is he crying like this?
Hallelujah.
Hallelujah.
அவர் சொன்னார், அட போயா பைத்தியக்காரங்களே, பதினஞ்சு நாள் என் இருதயத்தை நீங்கள் பார்த்துட்டு இருக்கே, இவ்வளோ பெரிய பில்லு கொடுக்குறீங்க.
Then he said, oh, you people, please don't act foolish. You took care of my heart only for fifteen days and you're giving me such a big bill.
ஆனால் நான் பிறந்த நாள்லேருந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு வர்ற வரைக்கும் ஆண்டவரின் இதயத்தை பாதுகாத்தாரே, அவருக்கு எவ்வளோ பெரிய பில்லு கொடுக்கறது, அவருக்கு எவ்வளோ பெரிய நன்றி சொல்கிறது, அவருக்காக நான் என்ன செய்ய முடியும் என்று அவர் கேட்டார்.
Amen. <laughs> But from the day of my birth till now, till the day that, that I was admitted, God, Lord Jesus Christ took care of my heart. What will I give him? What will I render him? Instead of saying thanks, how can I render him anything?
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு ரெண்டு பல்லு விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
<laughs> Beloved, beloved, if, uh, two teeth of yours falls
வயசாக ரெண்டு பல்லு விழுந்துருச்சு. நீ பல் டாக்டர் பல்லு கட்டணும்னு போனால்
and you go to a dentist,
அவன் நல்லா இருக்கிற பல்லையும் கிரைண்ட் பண்ணி
you know, whichever teeth that is good, he grinds even that.
ஒரு பல்லுக்கு நாலாயிரம் அஞ்சாயிரம்னு போட்டு
And for one teeth, he is charging four thousand to five thousand.
ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பில்லு வாங்கிடுவான்.
And that too for one sitting, and around twenty to twenty-five thousand he charges for you.
அந்த பல்லை கர்த்தர் இலவசமாக கொடுத்தாரு, அதை நம்ம மெயின்டைன் பண்ண வேண்டாமா?
You know, you should maintain that teeth because God gave it to you freely.
தேவன் நம்மை பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கியிருக்கிறார்.
God created us fearfully wonderful.
ஒவ்வொரு உடல் உறுப்புகளை கர்த்தர் கவனமாக படைத்திருக்கிறார்.
He has made us very carefully.
சில உறுப்புகள் ஒன்று இல்லைன்னா ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கும், சில உறுப்புகள் இல்லைன்னா அட்ஜஸ்டே பண்ண முடியாது.
You know, certain organs, if one is not there, you can adjust it with the other. But certain organs, there is no alternative.
கண்ணு ரெண்டு, காது ரெண்டு,
You have two eyes, two ears.
கால் ரெண்டு, கை ரெண்டு,
You have two hands, two legs.
Kidney ரெண்டு, ஒன்று இல்லைன்னா ஒன்று வாழலாம்.
You have two kidneys. Without one, you can run.
ஆனால் ஒரு இருதயம் போச்சுன்னா அவ்வளோதான்.
But you have only one heart, and if that fails, that's all.
இங்கே யோசித்து பாருங்க, இந்த செய்தி சொல்லும்போது தேவன் ஒரு நகைப்பின் ஆவியில் என்னை நிரப்புகிறார்.
Think about it. Uh, God is filling me with a laughter.
அவர் சொல்றாரு, என் பிள்ளைகள் நடந்தாலும் படுத்திருந்தாலும் அவர்களை நான் சூழ்ந்திருக்கிறேன், பாதுகாக்கிறேன்.
See, God is saying, even if my children are walking, my children are staying down, I encompass them.
ஆனால் என் பிள்ளைகள் அறிவற்று உணர்வற்று தங்களை பாதுகாத்துக் கொள்ளாவிட்டால் என்னால் என்ன செய்ய முடியும் என்கிறார்.
But if my children foolishly, they do not safeguard themselves, and that time, what can I do?
Hallelujah.
Hallelujah.
அதனால தான் பதினெட்டாவது சங்கீதத்தில் தாவீது சில விஷயங்களை நான் சொன்னதை நான் உங்களுக்கு சொன்னேன்
That is why in the last sermon, I told you certain things that David said in Psalm eighteen.
பாருங்க. அதில் ஒரு விஷயம் மட்டும் நான் ஞாபகப்படுத்துகிறேன்.
I would like to bring to your remembrance
பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி மூணுல என் துர்க்குணத்துக்கு என்னை விலகி காத்து கொண்டேன்.
Psalm eighteen twenty-three, there it is written, I kept myself from mine iniquity.
Hallelujah.
Hallelujah.
நம்ம வாழ்க்கையில் சில பாவங்களை விட்டுவிடும் பொழுது, தேவனுக்கு பிரியமில்லாத சில காரியங்களை நாம் விட்டுவிடும் பொழுது அவருடைய தாழ்விலே நம்மை நினைத்து உயர்த்தி விடுவார்.
You know, in our life, when we do leave certain sins, when we do, uh, separate ourselves from iniquities and we ask forgiveness, then God remembers us at our lowest state.
சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தின் அந்த கடைசி ரெண்டு வசனத்தில் தாவீது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார்.
Go-, there in Psalm one thirty-nine, twenty-three and twenty-four, Psalmist David is, uh, asking us to learn something.
அவர் சொல்றார் இருபத்தி மூணாம் வசனம், தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும்.
twenty-third verse, he's saying, search me, O God, and know my heart, try me and know my thought.
ஆண்டவருடைய இருதயத்தை ஆராய்ஞ்சு பாருங்க, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பாருங்க, அதை சரியாக்கி கொடுங்கன்னு கேட்கிறார்.
There he's saying, Lord, search my heart, you test my heart and say if there be any misled things in me.
என்னுடைய சிந்தனைகளை டெஸ்ட் பண்ணுங்க ஆண்டவரே, என்னுடைய சிந்தனையிலே என்னுடைய தேவை முறையற்ற சிந்தனைகள் இருக்கிறதா, பாவமான சிந்தனைகள் இருக்கிறதா, உங்களுக்கு பிரியமில்லாத சிந்தனைகள் இருக்கிறதா, அதெல்லாம் பார்த்து எனக்கு கொஞ்சம் கரெக்ட் பண்ணி விடுங்க ஆண்டவரேன்னு கேட்கணும்.
Lord, try and test my thoughts. Is there any sinful thought? Is there any lavish thought? Is there any lustful thought? You kindly correct it.
அது மட்டும் இல்லை பிரியமானவர்களே, அவர் அந்த இருபத்தி நாலில் சொல்கிறான், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும்.
Not only that, beloved. And in the twenty-fourth verse, he is saying, and see if there be any wicked way in me, and lead me in the way everlasting.
நம்முடைய வாழ்க்கையில் யாரையும் வேதனைப்படுத்தக்கூடாது. கணவன் மனைவி வேதனைப்படுத்தக்கூடாது, பெற்றோர்களை வேதனைப்படுத்தக்கூடாது, பிள்ளைகளை வேதனைப்படுத்தக்கூடாது, ஆவிக்குரிய நம்மை வழிநடத்துகிற ஆவிக்குரிய வழிகாட்டிகளை வேதனைப்படுத்தக்கூடாது, ஆண்டவரை வேதனைப்படுத்தக்கூடாதுங்க.
See, in our life, we should never be offensive to anyone. Husband should not offend wife, wife should not offend husband, a leader should not offend their co-team members, a person from the church should not offend the other believer, a pastor should not offend his believer, a believer should not offend his pastor. So remember, you should never be offensive.
நீங்களே உங்களை ஆராய்ந்து பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் வேதனை உண்டாக்கும் வழி முட்டை இருக்கா?
You
எத்தனை பேரை வேதனைப்படுத்தியிருக்கிறீங்க, எத்தனை பேரை கஷ்டப்படுத்தியிருக்கிறீங்க, அதெல்லாம் ஆராய்ந்து பார்த்து உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் உங்கள் தாழ்விலே நினைக்கிற தெய்வம் உங்களை நினைத்து உங்களை மேலே உயர்த்துவார்.
Firstly, you test, you try yourself and understand it. Is there any offensive way in you? Is there anything that offends others in you? And you surrender yourself those things in front of God, then that God will remember you at your low esteem and lead you in everlasting path.
அன்பு பிள்ளைகளே, அன்பு சகோதர சகோதரிகளே,
Beloved sons, beloved daughter,
சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று மூன்றிலே தாவீது
when you read Psalm one forty-one,
மூன்றாம் வசனத்தில் தாவீது ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஜெபம் பண்றார்.
verse three, David prays very uh, special prayer there,
நம்ம எல்லாம் அதை கடைபிடிக்க வேண்டிய ஒரு வார்த்தை.
and that we all should guard.
கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்.
Set a watch, O Lord, before my mouth, keep the doors of my lips.
பாருங்க, என்னுடைய மனுஷனுடைய நாக்கிலே வாயிலே மரணமும் ஜீவனும் இருக்கிறது.
You know, in the lips, in the tongue, in the mouth of every man, there is life and death.
ஏன் நாக்கில் மட்டும் ஆண்டவர் தண்ணி வச்சுட்டே இருக்கிறார் தெரியுமா? ஈரமாக வச்சிருக்கிறார்.
You know why always God keeps your tongue, uh, with saline, that is, it is always wet?
கர்த்தருக்கு விரோதமாக பேசும்போது அது கழுவுது. மற்றவர்களுக்கு விரோதமாய் பேசும்பொழுது அது கழுவுது. மற்றவரை துன்பப்படுத்தும் போது அது கழுவப்படுகிறது.
You know, when you speak against God, it washes. When you speak ag- offensive against others, it washes. When you speak sinful things, it washes.
அவர் சொல்றார், கர்த்தாவின் வாய்க்கு காவல் வைங்கப்பா. நான் எதையாவது தேவையில்லாம பேசும்போது வார்த்தை என்னை மீறி வந்துடக்கூடாதுன்னு நீங்கள் காவல் வைங்க.
That is why there he is saying, Lord, set guard in my mouth so that I do not speak unwanted things.
ஒருவேளை அதை மீறி வார்த்தை வந்தால் அதை லிப்ஸ் உதட்டை விட்டு வராதபடிக்கு உதடுகளுக்கு காவல் வைங்க.
And apart from that guard, if, if it, it comes out, then keep watch in the door of my lips.
என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்,
Keep watch in the door of my lips.
என் வாய்க்கு காவல் வைங்க.
Set guard over my mouth.
அப்போ கர்த்தர் உங்களுடைய தாழ்விலே உங்களை நினைத்தருள்வார்.
Then God will remember you at your lowest esteem.
தேவனுடைய பிள்ளைகள் எந்த சூழலிலும் யாரையும் பதறி பேசக்கூடாது. இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம்னு நினச்சி மற்றவர்களை கேவலப்படுத்தி பேசி அவர்கள் மனதை புண்படுத்தக்கூடாது.
Children of God, you should remember one thing. Never talk anything hastily against others. Also, remember, today you are at a high esteem or you are in a good, uh, position and thinking that do not ever lower others.
இந்த செய்தியிலே சொல்லப்பட்ட வசனங்களெல்லாம் குறித்து அதை நீங்கள் தியானித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி தாழ்விலிருந்து உயர்த்துவார்.
You write down, mark all the verses that I have said in this sermon and remeditate it. God is going to remember you at your low esteem.
ஜெபிக்கலாமா?
Shall we pray?
எங்களை அன்பாய் அதிகமாய் கிருபையாய் தயவாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே,
Our beloved Father who loves us more with mercy and wonder.
தாழ்வில் நினைக்கிற தெய்வம் யாரெல்லாம் இன்றைக்கு தாழ்த்தப்பட்டு உடைய முகத்தை பார்க்கிறார்களோ அவர்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பீர்கள்.
Oh God, you remember us at a low esteem. All those who are in their low esteem, remember them, lift them high and bless them.
பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் உணர்வையும் தருவீராக.
Oh Lord, give the wisdom, the wit, the things that all the children of God need.
யாரையும் நாங்கள் வேதனைப்படுத்தாத ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தாரும்.
Give us a life that we do not offend others.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே,
In the name of Jesus Christ we ask.
Amen.
Amen.
God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
May the Lord bless you and be with you.
Amen.
Amen.
அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே. அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே. என் கண்ணீரை கண்டு கரம் நீட்டி துடைத்து மார்பில் அணைப்பவரே. என் கண்ணீரை கண்டு கரம் நீட்டி துடைத்து மார்பில் அணைப்பவரே.